இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடர்ந்து கொண்டே போக போக நம்மளுடைய ஆர்த்திக்கும் காயத்ரி ரகுராமுக்கும் மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா தமிழக மக்கள் கிட்ட குறைஞ்சிக்கிட்டே வருதுன்றதாங்க உண்மையான விஷயம். இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில நம்மளுடைய காயத்ரி ரகுராம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சக போட்டியாளரான ஓவியாவை அவ ஒரு விஷம் அப்படின்னு ரொம்பவே விஷத்தை கக்குற மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவளுக்கெல்லாம் நான் வச்சிருக்கேன், அவளை பார்த்தாலே வந்துட்டு எனக்கு கன்னத்துல அரையணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் காலமாகவே வந்துட்டு ஓவியா மேல எல்லாருமே வந்துட்டு பயங்கரமான எதிர்ப்பை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. எலிமினேஷன்ல கூட வந்துட்டு அதிகபட்சமான மெம்பர், அதாவது 6 பேர் வந்துட்டு ஓவியாவை தான் வந்துட்டு எலிமினேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஸ்நேகன் வேற அவ்வப்போது வந்துட்டு ஓவியா கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை இழுக்கதே வந்துட்டு வேலையா வச்சுட்டு இருக்காரு. இதனால ஓவியா எலிமினேஷன் ஆகிறதுக்கு ரொம்ப பெரிய சான்சஸ்லாம் இருக்குங்க. ஒருவேளை பரணிய மாதிரி ஓவியாவையும் வந்துட்டு தனியா விட்டு அதுக்கப்புறமா ஓவியாவே வெளியே போனோம் அடம்பிடிச்சு வெளியே அனுப்ப சொல்லி பாக்குறாங்களோ என்னவோ. ஆனா ஓவியா வந்துட்டு பல பேரோட எதிர்ப்பை வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் உண்மையான விஷயங்க. கொஞ்சம் கொஞ்சமா போக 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 ஓவியாவை பத்தி மற்ற அனைத்து சக போட்டியாளர்கிட்டையுமே நம்மளுடைய காயத்ரி ரகுராம் ஒரு தப்பான உணர்வை ஊட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் உண்மையான விஷயங்க. இதை ஓவியா வந்துட்டு எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணி.